ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கடந்த மாதங்களெல்லாம் நமக்கு நல்லவராக இருந்தார். இந்த புதிய மாதத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கு நம்முடைய இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தம், ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை, நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கடந்த நாட்களெல்லாம் நம்பிக்கை இழந்திருந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பல தோல்விகள், சோதனைகள், நீங்கள் நம்பிக்கை அற்று போயிருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள், அதில் நீங்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை வர வேண்டும், ஆனால் அது வருமா என்று சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி உண்டாகி அந்த காரியத்தை குறித்து நம்பிக்கை அற்று போயிருக்கிறீர்கள். குழந்தை உண்டாகுமா? டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள் குழந்தை இல்லை, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார் உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு தந்த வாக்குத்தத்தங்களை நினைக்கும் போது டாக்டர்கள் சொன்னது உங்கள் மனதில் வருகிறது. நீங்கள் அதில் நம்பிக்கை அற்றிருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் சோர்வடைந்து இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அன்பு பிரியமான மகனே, பிரியமான மகளே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில், இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம், உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ சோர்ந்து போவதில்லை, உன் நம்பிக்கையை நீ இழந்து விடுவதில்லை. ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு அற்புதத்துக்காக காத்திருந்து துவண்டு போயிருக்கிறீர்கள் அல்லவா? இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்தில் தான் பேசுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நிச்சயமாக, நிச்சயமாக. There is an end. There is an end for your problem. There is an end for your expectation. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ நம்பி இருக்கிற கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். நீ நம்பி இருக்கிற உன் தேவாதி தேவன் உன்னை கைவிட மாட்டார். வானத்தையும் பூமி அண்ட சராசரங்களை உண்டாக்கின கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உன் நம்பிக்கை அவ்வளவு பெரியது, அது வீண் போவதில்லை. எப்படி அது வீண் போகாது? தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடுவில் செய்த ஒரு அற்புதத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம் மிக ஆச்சரியப்பட்டு பூரிக்கும்.
எலிசா தீர்க்கதரிசி அவர் ஊழிய நாட்கள் ஊழியம் செய்த காலங்களில் சூனேம் என்ற ஊருக்கு அவர் போகிறது வழக்கம். அந்த ஊரில் ஒரு பெண், ஒரு பணக்கார வீட்டு பெண், அவள் இந்த தேவ மனிதன் வரும்பொழுதெல்லாம் தன் கணவனிடத்தில் சொல்லுவார், இங்கே ஒரு தேவ மனிதன் வந்து போகிறாரே, அந்த மனிதன் தேவனுடைய மனிதனும் பரிசுத்தவானுமாய் காண்கிறேன். அவன் பயங்கர சந்தோஷம். இப்போ என்ன செய்யலாம், நம்ம வீடு மேலே ஒரு மச்சு பாவிக்கப்பட்ட ஒரு வீடு கட்டுவோம், அந்த வீட்டில் அவருக்கு ஒரு அறையை உண்டு பண்ணி அந்த அறையில் இந்த சூனேம் ஊருக்கு அவர் எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவர் தங்கிவிட்டு போகட்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு மேஜை, ஒரு குத்து விளக்கு, அங்கே அவருக்கு இளைப்பாறுவதற்கு ஒரு படுக்கை, இதெல்லாம் செய்துவிட்டால் அங்கே அந்த எலிசா வரும்பொழுதெல்லாம் தங்குகிற இடம் அதுதான். சூனேம் என்ற ஊருக்கு வந்தால் அந்த வீட்டில் தான் தங்குவார். அவர் தன் வேலைக்காரரை பார்த்து கேட்கிறார், அவளுக்கு நம் ராஜாவினிடத்திலாவதா அல்லது வேறு ஏதாவது ஒரு பெரிய மனிதனிடத்திலாவதா நாம் இவளுக்காக நாம் பரிந்து பேச வேண்டியதாக நாம் இருக்கிறதா என்று கேட்கிறார். அந்த கேயாசி சொல்லுகிறார் சிரித்துக்கொண்டே, எஜமானனே அப்படி அல்ல, அவளுக்கு குழந்தை இல்லை. அவளை கூப்பிடுகிறார், அவள் வருகிறார். உற்பத்தி திட்ட காலத்தில் ஒரு குழந்தை அணைத்திருக்க காண்கிறேன்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அவர் சொல்லுகிறார், என்ன அபத்தம் சொல்லுகிறீர்? ஏனென்றால் அவருடைய வீட்டுக்காரர் வயது சென்றவர். அவளுக்கு ஒரு காலத்தில் நம்பிக்கை இருந்தது, எல்லா நம்பிக்கையும் அற்று போய்விட்டது. எப்படி ஒரு அற்புதம் நடக்கும்? என் வீட்டுக்காரருக்கு வயது சென்று விட்டாரே, எனக்கு இனி ஒரு குழந்தை பாக்கியம் பெறுவது நான் எப்படி என்று சொல்லி அவள் சோர்வோடு கூட இருக்கிறார். ஆனால் எலிசா சொன்னது சொன்னதுதான். அவள் உற்பத்தி திட்ட காலத்தில் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றெடுத்தார். அந்த குமாரனும் ஒரு நாள் வியாதிப்பட்டு மரித்து போனான். அதை சூனேமிஸ்ரீ வந்து எலிசாவுக்கு அறிவிக்கிறார். எலிசா போய் அந்த மகனை உயிரோடு கூட எழுப்புகிறார். இதெல்லாம் நம் வேதத்தில் வாசிக்க முடியும். ஆனால் இந்த எலிசா மரணம் அடைவதற்கு முன்பு எலிசா ஒரு காரியத்தை, ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லி தேவன் வெளிப்படுத்தும்படி பல நன்மைகள் எலிசாவின் மூலமாய் அந்த தேசத்தில் நடந்திருக்கிறது என்பதை சுட்டி காட்டும்படி ஒரு நாள் எலிசா இந்த சூனேமின் அந்த ஊருக்கு வரும்பொழுது இந்த பெண்ணை பார்க்கிறார். அப்பொழுது அந்த பெண்ணுக்கு கணவன் மரித்து போயிருந்தார்.
மகனும் அவளும் மட்டும்தான். பார்த்து சொல்லுகிறார், நீ இங்கே இருக்க வேண்டாம், பஞ்சம் வருகிறது, அதனால் நீ வேறே இந்த இடத்துல போய் உன்னையும் உன் மகனையும் காத்துக்கொள். பஞ்சகாலம் முடிந்த பின்பு நீ வந்துவிடலாம், உனக்கான நன்மைகள் இங்கே இருக்கும். அவளும் தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை கேட்டு புறப்பட்டு போய்விட்டாள். அந்த பஞ்சகாலம் முடிந்த பின்பு அந்த கொடிதான பஞ்சம் அங்கே இருந்தது. கொத்தளங்கள் போடப்பட்டிருந்தது. அந்த அரண்மனைக்குள், அந்த எருசலேம் பட்டணத்துக்குள் ஒருவரும் போக்குவரத்து இல்லாமல் இருந்தது. தண்ணீர் வருகிற வழியெல்லாம் அடைத்து விட்டார்கள். ஒரே வறட்சி, அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு பஞ்சம் எருசலேம் முழுவதும் தலைவிரித்தாடினது. இந்த சூழ்நிலையில்தான் தேவன் தன்னுடைய ஜனங்களை சந்தித்தார். அந்த சந்தித்த பின்பு தேவன் தன்னுடைய ஜனங்களை சந்தித்திருக்கிறார் என்று இந்த சூனேமி அந்த ஸ்திரீக்கு கேள்விப்பட்ட பொழுது அவள் தன் மகனை அழைத்து கொண்டு ராஜாவினிடத்தில் வருகிறார். ராஜாவே, இந்த தேவ மனிதனுக்கு இப்படி சொன்ன நான் போய்விட்டேன், இப்பொழுது நான் திரும்ப வந்திருக்கிறேன். என்னுடைய காணியாட்சி, என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய வீடு அபகரித்து இருக்கிறார்கள், அதை எனக்கு கிடைக்க செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்பதற்காக வருகிறார். வரும் பொழுது நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தால் அங்கே புரியும், நம்பிக்கையோடு வருகிறார். தெய்வ மனிதன் சொல்லியிருக்கிறார், நிச்சயம் இது எனக்கு நடக்கும். ஆனால் அந்த ஊருக்கு வந்த பொழுது அவருடைய நம்பிக்கை எல்லாம் சுக்குநூறாய் நொறுங்கினது. ராஜாவிடத்தில் போய் முறையிடவும், ஒருவேளை கர்த்தர் நமக்கு இறங்கலாம் என்று சொல்லி ராஜாவின் இடத்துல வருகிறார். தேவன் ராஜாவுக்கு பக்கத்தில், ராஜாவுக்கு அருகில் கேயாசியை கர்த்தர் அங்கே வைத்திருந்தார். கேயாசியும் அவருடைய பிள்ளைகளும் குஷ்டரோகிகள். அவன் இடத்துல ராஜா கேட்கிறார், எலிசாவின் அற்புதம் செய்ததை குறித்து எனக்கு சொல் என்று சொல்லி. அப்பொழுது எலிசா ஒரு மகனை உயிரோடு கூட எழுப்பினான் என்று காரியத்தை சொன்னார். அவர் ஆச்சரியத்தோடு கேட்டார். அப்பொழுது சூனேமி ஸ்திரீயும் அவருடைய மகனும் உள்ளே வருகிறார்கள். கேயாசி சொல்லுகிறான், ராஜாவே, நான் ஒரு மனிதனை, ஒரு மகனை உயிரோடு கூட எழுப்பினார் என்று சொன்னேன் அல்லவா? ஆமாம், அந்த மனிதனும் அந்த பெண்ணும் இவள்தான். இந்த மகனைத்தான் அவர் உயிரோடு கூட எழுப்பினார் என்று சொன்ன மாத்திரத்தில் ஆச்சரியப்பட்டு போனார். ராஜா அழைக்கிறார், உண்மையாமா? அவர் சொல்லுகிறார், எல்லாம் உண்மை. உனக்கு இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்லுகிறார், நான் இந்த தீர்க்கதரிசி எனக்கு இங்கே இருக்க வேண்டாம், பஞ்சம் வருகிறது, நீ வெளியே போய் பஞ்சம் புடைத்துக்கொள், பின்பு தேவன் சந்தித்த பின்படி வந்துவிடலாம் என்று சொன்னார். இப்பொழுது தேவன் சந்தித்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு நான் வந்திருக்கிறேன். ராஜா அந்த பெண்ணுக்காக ஒரு பிரதானியை ஏற்படுத்தி, நீ போ, இவருடைய நிலங்களை எல்லாவற்றையும் சரிபார்த்து இவருடைய கரத்தில் கொடுத்து விட்டு இத்தனை காலங்கள் அதில் யார் பயிர் வைத்து யார் அதை அனுபவித்து வந்தார்களோ அவரிடத்தில் தண்டம், அவர்கள் அதை அந்த சொத்துக்களை அபகரித்து செய்ததற்காக அவரிடத்திலிருந்து கொஞ்சத்தை பிரித்து இவருடைய கரத்தில் கொடுத்து அவர்களுக்கு சேர வேண்டிய அவருடைய வீடு வாசல்கள் எல்லாவற்றையும் இவர்களுக்கு கட்டளையிடு என்று சொல்லி அந்த நிச்சயத்தை உறுதிப்படுத்தி ஒரு பிரதானியை அனுப்பி அந்த குடும்பத்தை வாழ வைத்தார் என்று வேதம் சொல்லு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் நம்பிக்கை இழந்த சூழ்நிலை எத்தனையோ உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் நம்பிக்கை நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு உன் கண்ணீரை துடைத்துக்கொள், உன் நம்பிக்கை வீண் போவதில்லை என்று சேனைகளின் கர்த்தர் உனக்காக சொல்லுகிறார். உன் நம்பிக்கை வீண் போகாதபடி அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட என்பார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். உன் நம்பிக்கை வீண் போகாது. மகிழ்ச்சியோடு நீ சொல், இந்த மாதத்தில் இத்தனை ஆண்டு, எத்தனையோ ஆண்டு நீ காத்திருந்திருக்கலாம், எத்தனையோ மாதங்களை காத்திருக்கலாம், எத்தனையோ நன்மைக்காக நீ காத்திருக்கலாம். ஆனால் இல்லை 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 என்று வந்து கொண்டே இருந்தது. 7 மாதங்கள் அப்படிதான் இல்லை என்று. ஆனால் இப்பொழுது ஒரு புதிய மாதத்தில் ஒரு புதிய நம்பிக்கை உனக்குள்ளே தோற்று வைக்கிறார் கர்த்தர். சொல்லுகிறார், நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் நம்பிக்கை வீண் போவதை ஆண்டவர் விரும்பவில்லை. நிச்சயமாகவே முடிவுண்டு. தேவன் பலத்த காரியங்களை உன் வாழ்க்கையில செய்ய போகிறார். நீ அறிந்து கொள்ளப் போகிறாய், நீ அனுபவிக்கப் போகிறாய். ஆதலால் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதி, நிச்சயமான முடிவு உனக்கு உண்டு. அந்த நம்பிக்கையில் இந்த மாதத்தில் ஆண்டவரிடத்தில் சொல்ல, நீர் எனக்கு செய்ய போதுமான ஒரு நம்பிக்கை வெளிப்படுத்திப்பார், அதிசயங்களை காண்பார். ஆமென்.